ஹாய் காய்ஸ், இன்னைக்கு அம்மா ஸ்பெஷல் கீரை, பருப்பு கீரை. ஓகேவா? வெறும் பருப்பு கீரை மட்டும் இல்லை, வறுத்தல் தான். இதை நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க பொழுது. சைடிஷாக இது டெய்லி இதை தான் செய்கிறாங்க அம்மா. ஆ இதெல்லாம் செட் ஆகுமா நம்மளுக்கு? ஆனால் கருணைக்கிழங்கு இது செஞ்சு அதை செகண்ட் சைடிஷாக மாற்றிட்டாங்க. ஓகேவா? ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஹாய் காய்ஸ், என்ன பண்ணுறது? பருப்பு கீரை நல்லா தான் இருக்கும், சாப்பிட்லாம். ஓகேவா? சும்மா non veg non veg non veg செய்ய மாட்றாங்க அம்மா. நீங்கள் தான் ஒரு கமெண்டில் சொல்லுங்கள், நான் காட்டுறேன் எங்கள் அம்மாண்ட. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போதுச்சு மண்டே? உங்கள் ஏரியாலாம் மழை பெஞ்சுதா? எங்கள் ஏரியாவில் மழை பெய்யல. என்னங்க வெறுப்புங்க. ஒரு கரோடு கரோடு வறுத்துருந்தாங்கன்னா நல்லா நிம்மதியாக சாப்பிடுவாங்க. கேட்டால் செவ்வாய்க்கிழமையா சொல்லுங்கள். அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நீங்கள் எங்கள் அம்மா கமெண்ட் பண்ணுங்க, டெய்லி ஒரு நான்வெஜ் செய்ய சொல்லி. சூப்பராக தானா? கருணக்கிழங்கு தான் எப்படின்னு தெரியல. அது ஓகே. நேற்று சொன்ன பார்த்தீங்களா எடை குறைக்கிறதுக்கு, அதில் வந்து இந்த கருணக்கிழங்கு உருளைக்கிழங்குலாம் ஆடு கிடையாது. மற்ற காய்கறிங்க எல்லா காய்கறியும் கோஸ் மீ மெயினாக கோஸு. ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கோஸ் அதிகமாக சாப்பிடுங்க. ஏன்னா கோஸில் தான் வந்து ஆயில் கண்டென்ட் நிறைய இருக்குது, கால் வலிலாம் வராது. அது மெயினாக லேடிஸ்க்கெலாம் கோஸ். கோஸில் வந்து கூட்டு போடாதீங்க. பொரியல் அந்த பருப்புலாம் போட்டு கூட்டு பண்ணாதீங்க. பொரியல் சும்மா லைட்டாக பொரியல் மட்டும் பண்ணுங்க. ரொம்ப அதிகமாக வேகணும்லாம் அவசியம் இல்லை. சாதா மீடியமாக வெந்தாவே, நம்ம சிக்கன் ரைஸ்லாம் போடுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வெந்தால் போதும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். உண்மையாக தான். நீங்கள் கோஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி கால் வலிக்கு பாயா, அது வந்து கொஞ்சம் எங்கு இருக்கும்போதே நீங்கள் அந்த பாயெல்லாம் நிறைய கொடுத்துருங்க உங்கள் பசங்களுக்கெல்லாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்கிற பத்தின பசங்களுக்குலாம் நல்லா பாயா கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்காதீங்க, வீட்டிலே செஞ்சு கொடுங்க. நல்லது சொல்கிறேன், கேட்டுக்கிறதும் கேட்டுக்காதும் உங்கள் இஷ்டம். ஆனால் எனக்கு இப்போ இந்த சாப்பாடு பிடிக்கவே இல்லை. காரணம் சைட் டிஷ்ஷு சரியில்லை. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. இதெல்லாம் எங்கள் அம்மாட்டே ரிட்டர்ன் அனுப்ப போகிறோம். இதெல்லாம் போதுங்களா? ஓகேவா? வேற என்ன ஒல்லியாகிறதுக்கு இதை என்னோட வீடியோவோட தம்ப்லைனை பார்த்துட்டு தம்ப்லைனை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஃபுல்லாக வீடியோ பார்த்தா அதிலே தெரிய போகுது இல்லை. பத் எட்டு நாளில் பத்து கிலோ குறைக்கிறது எப்படி? பட்னியாக இருந்தால் தான் முடியும். தானே? எதுவுமே லாஜிக்காக இருக்கணும். லாஜிக் இல்லாமல் இருந்தால் அது நல்லதே கிடையாது உடம்புக்கு. குண்டா இருக்கிறது கஷ்டம் தான், இல்லைன்னு இல்லை. பட் ஆனால் குண்டாயிட்டீங்க அதான் ரீசன்னா இன்னும் அதிகமாக குண்டாகாம பார்த்துக்கோங்க. உடம்ப குறைக்கணும்னு உடம்ப வருத்திக்காதீங்க. ஓகேவா?
உங்கள் வீட்டில் என்ன சமையல்? உங்கள் வீட்டில் என்ன சமையல் அதெல்லாம் சொல்லுங்கள். ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண நான் ஏதாவது எனக்கும் ஒரு லீடு கிடைக்கும்ல பேசுறது. ஏதாவது மொக்க டாப்பிக்காக இருந்தாலும் சொல்லுங்கள். இதே எனக்கு பதில் ஒரு பொண்ணோ ஒரு அக்காவோ இருந்தால் இந்த வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்ப்பீங்க. பார்த்துட்டு கமெண்ட்லாம் பண்ணுவீங்க, ஐயோ பாவம் க்யூட் அது இதுன்னு டான்ஸ் ஆடினா பாவீங்க. பாருங்க, இது கூட எனக்கு சொல்ல வரல. இல்லை, நம்மள மாதிரி ஆளுங்க ஆதரிங்கப்பா. பெரிய போயிட்டு அப்பளத்தை உடச்சி வச்சுட்டு காரமாக இருக்குது கருணக்கிழங்கு. அப்பளத்தை வச்சுட்டு கருணக்கிழங்கு கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன ஹெல்ப்பாக இருக்கீங்க? நான் எந்த ஹெல்ப்பாக இல்லைங்க, அவங்களுக்கு சோமையாக தான் இருக்கேன். சரி, நம்மளால் அம்மா அப்பாவுக்கு கஷ்டம்தான் பாவம். நானும் எது ஒன்றும் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், எதுவும் பண்ண முடியல. ஆனால் வந்து சில்வர் பட்டன் வாங்கணும்னா எங்கள் அம்மா கையில் தான் கொடுத்து ஓப்பன் பண்ணுவேன். நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? லைஃப்பில் வந்து ஒரு விஷயத்த வந்து அச்சீவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், புரியுதா? அச்சீவ் பண்ணிவிட்டு சந்தோஷப்படுத்தணும் எங்கள் அம்மா. வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் புள்ளையாக பிறந்து அவங்களுக்கு நான் எதுவுமே செய்யலை, ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஓகேவா? தப்பாக எடுத்துக்காதீங்க. நல்லா இது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லினே இருக்காங்க. இதுக்காக தான் சொல்கிறோம். கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? நல்லா கமெண்ட் பண்ணுங்க. நான் தப்பாலாம் எடுத்துக்கல, பண்ணுறது உங்கள் இஷ்டம், அது உங்கள் கை, உங்கள் ஃபோனு, நீங்கள் தான் ரீசார்ஜ் பண்ணுறீங்க, அது எப்படி வேணாலும் பண்ணலாம்.
செட் ஆகாது நமக்கு சாம்பார் கீரைலாம். சாரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை, புதன்கிழமை. நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நினச்சிருக்கிறேன். புதன் என்ன இன்னைக்கு பௌர்ணமி விட முடிஞ்சிச்சே, என்ன விசேஷம் தெரியலையே. ஏன் நானும் செய்யலாமா? கீரை கருணைக்கிழங்கு செஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு புதன்கிழமை தானே. நானே செவ்வாய்க்கிழமை வச்சு ரொம்ப சாப்பிட்டுங்கிறேன் நான். செவ்வாய்க்கிழமை அம்மா செய்ய மாட்டாங்க. சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்றுத்துக்கு ஒன்றுத்துக்கு கேப் விடல, எடிட்டிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாகுது. அதனால் இது மொத்தமாக வெட்டிடுறேன். ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மூணும் சேர்த்து பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களுக்கு பெரிய மனசு இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. பாய்.